ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு முறுக்கு ரெசிபி பார்த்துடலாங்க. சிக்கனில் முறுக்கு செய்யலாமா, அடடா இது தெரியாமல் போச்சு அப்படின்னு கூட நினைப்பீங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற கிட்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணி கொடுத்தா தாங்க அவங்களும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக இந்த சிக்கன் வச்சு முறுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட சிக்கன் பார்த்திங்கன்னா போனோடு இருக்கிறதுனால இது வந்து தனித்தனியாக பார்த்திங்கன்னா பிரித்து எடுக்கிறாங்க. கண்டிப்பாக போன்லெஸ் சிக்கன் தான் இருக்கணும். இதில் ஒரு துண்டு அளவுக்கு கூட எலும்பே இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் கண்டிப்பாக ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க சிக்கன் பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு இருக்குங்க. இதுக்கு ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்குது. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா 2 வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா தான், வேறு எதையும் சேர்க்காதீங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் இருக்கட்டுங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இந்த முறுக்குக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி முறுக்கு வந்து இது வரைக்கும் செஞ்சு கொடுத்துருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி, எண்ணெய், உப்பு எல்லாமே சேர்த்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அந்த சிக்கன், போன்லெஸ் சிக்கன், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக தான் வந்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அதில் அந்த வெங்காயமோ அந்த சிக்கனோ வந்து தெரியவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மையாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பாக்ஸில் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதே ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் உடச்சக்கடலை சேர்த்துருக்கேங்க. உடச்சக்கடலை சேர்த்தன பிறகு இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 கிராம்பு, ஒரு அரை துண்டு அளவுக்கு பட்டை இதுவும் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக சேர்த்துக்குங்க கரம் மசாலாக்காக. இந்த மாதிரி ஒரு 2-3 கிராம்பு சேர்த்துக்குங்க. அதன் பிறகு பட்டை ஒரு துண்டு நல்லா சின்னதாக இந்த மாதிரி வந்து நுணுக்கி சேர்த்துக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா அரைப்படணும், அங்கங்கே வந்து தெரியக்கூடாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் ஆகி வந்து இந்த பட்டையை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஃபைன் பவுடராக இருக்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு இதில் உடச்சக்கடலை அரைப்படலைன்னா மறுபடியும் மிக்சியை ஒரு சுற்று வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த சிக்கன் கூட வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரும் அந்த சிக்கனும் நல்லா வந்து கலந்து வரணுங்க. நல்லா பார்த்திங்கன்னா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா பார்த்திங்கன்னா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
இப்போ இந்த மாவு முறுக்கு மாவு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. முறுக்கு அச்சுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த அச்சு தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த நல்லா வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த முறுக்கு அச்சு உள்ள வந்து வச்சுட்டு ஒரு கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன உருண்டை எடுத்து இந்த முறுக்கு அச்சில் வச்சுட்டு கரண்டியில் கண்டிப்பாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் அதில் எண்ணெயில் விழும். சப்போஸ் உங்களுக்கு நல்லா முறுக்கு போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து ஆயிலே நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இதில் வந்து முறுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த கரண்டியில் நம்ம எண்ணெயில் போட்டு சுட்டு இருக்குது கரெக்டாக இருக்கும். ஆயில் பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிறதுக்காக வச்சுருக்காங்க முதல்லையே, அது ஹீட் ஆகின்னு இருக்குது. ஆயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகக்கூடாதுங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், முறுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை ஆயிலில் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே எடுக்க வேண்டியதுதாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும், செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சாஸ் மட்டும் வச்சு கொடுத்தாலே போதுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் வாயிலே வந்து இந்த முறுக்கை வந்து சாப்பிட்டுடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கம் இந்த மாதிரி சிவக்க வச்சு எடுத்துருங்க. ஆயில் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம சிக்கன் சேர்த்துறதுனால நல்லா வெந்து வருங்க. அவ்வளோதான், சூப்பராக சிக்கனில் செஞ்ச முறுக்கு பார்த்திங்கன்னா டக்கராக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு செவக்க வந்தவொடனே முறுக்கெல்லாம் எடுத்துடலாங்க. எடுத்து வச்சுக்கிற மீதி மாவுலேயும் பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கும் வந்து போட்டு எடுக்க வேண்டியது தான். நீங்கள் இந்த முறுக்கு மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்க அந்த நேரத்தில் வந்து முறுக்கு வந்து எடுத்துடலாங்க போட்டுட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனில் செஞ்ச முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.